Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான I ate unlimited skill fruit season one episode டென்னை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த எபிசோடில் ஃபஸ்ட்டு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு குழப்பமாக தான் இருக்கும். பட் நான் ஸ்பாய்லர் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கதையில் இருக்கிற மாதிரியே தான் நான் உங்களுக்கு explain பண்ண போகிறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது fruit master season one episode ten. இப்போ டராண்டினா லீனாவை கூட்டிகிட்டு எங்கேயோ போய்கிட்டு இருக்கா. என் ஃபேமிலி ஓன் பண்ண ஹவுஸில் இருக்கிறது தான் சேஃப் அப்படின்னு சொல்லி டராண்டினா சொல்கிறா. ஜஸ்ட் ரெண்டு நாளைக்கு மட்டும் தப்பிச்சிருந்தா போதும், அதுக்கப்புறம் இவங்க சரண்டர் ஆயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹோலி சிஸ்டர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொன்னா ஹோலி சிஸ்டருக்கும் உனக்கும் எப்படி கனெக்ஷன் அப்படின்னு சொல்லி அவ கேட்கறா. இந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணியா டராண்டினா கேட்கவும், டான்ஸ் ஆடினப்போ உன்னை பார்த்தா கெட்ட பொண்ணா தெரியல, அதனால தான் கேட்கறேன் அப்படின்னு லீனா சொல்றா.
நீ
ஸ்வாடு சைன்ட்டு எனக்கு பாவப்படுதா ஹெல்ப் பண்ணியிருக்கியா, அது சரி அப்படின்னு வா சொல்றா. பட் இவளை நல்லவா அப்படின்னு சொல்லிட முடியாது. ஷீரா அண்ட் பாரக்கோட கார்ப்ஸை யூஸ் பண்ணி என்னையவே வா கொல்ல பார்த்தாதான் அப்படின்னு சொல்லி லீனா யோசிக்கிறா. இப்போ இவங்க போயிட்டு இருக்கும்போது சின்ன பசங்கள்லாம் வந்து நீங்கெல்லாம் டான்சர்ஸ் தானே அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து ரொம்பவே அட்மையராகவும் இன்ஸ்பயரும் ஆகி ஹாப்பியா இருக்காங்க. நீங்க ஃபேரி டான்ஸ் ஆட போறீங்களான்னு கேட்கும்போது நான் இல்லை அப்படின்னு லீனா சொல்றா. உங்க டான்ஸ் பார்க்க ஆர்வமா இருக்கேன்னு டராண்டினாட்ட அவங்க சொல்றாங்க. அவ கிட்ட இருந்து தள்ளி இருங்க, அவ ஒரு கர்ஸ்ட் சைல்டு அப்படின்னு சொல்லி அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து கூட்டிட்டு போறாங்க. எனக்கு இது எப்பவும் நடக்கிறதான் கண்டுக்கிடாத அப்படின்னு சொல்லிட்டு டராண்டினா அங்க இருந்து போற. அப்ப கூட்டத்துக்குள்ள பயந்து ஒரு ஆள் ஃபாஸ்டா ஓடி வந்து சீக்கிரம் எல்லாரும் இந்த இடத்துல இருந்து ஓடுங்க அப்படின்னு சொல்றான். பார்த்தா அந்த இடத்துல ஒரு மான்ஸ்டர் வந்து நிக்குது. ஒரு மான்ஸ்டர் இல்ல, நிறைய மான்ஸ்டர்ஸ் வந்துட்டு இருக்கு. பட் ஃபேரி ஸ்டோன் இந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் மான்ஸ்டர்ஸ் இந்த பக்கம் வராது, இது எப்படி பாசிபிள்னு டராண்டினா பாக்குறா. லீனா கொலை பண்ண ஒரு மான்ஸ்டர் கண்ட்ரோல் பண்ணி டராண்டினா அந்த சின்ன பொண்ணை வந்துட்டு காப்பாத்துறா. அந்த டராண்டினா பொண்ணு நமக்கு ஹெல்ப் பண்றாளா அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் பாக்குறாங்க. ஒரு மான்ஸ்டர் குட்டியா கியூட்டா இருக்கக்கூடிய ஒரு பீஸ்டை அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. அது ஷீல்டை போட்டு மக்களை ப்ரொடெக்ட் பண்ணுது. தலையில கொம்ப வச்சு பாக்கிறதுக்கு அது குட்டி யூனிகார்ன் மாதிரி இருக்கு. லீனா போய் அதை ப்ரொடெக்ட் பண்ணி அந்த மான்ஸ்டர் கொல்றா. அவன் மேல இருந்து கீழே விழுவோ டக்குன்னு டராண்டினா அவளை காப்பாத்துறா. இப்படியே இஷ்டத்துக்கு எல்லாரையும் காப்பாத்துறான்னு பண்ணிட்டு இருந்தா ஒரு நாள் நீ செத்துருவ, கேர்ஃபுல்லா இரு அப்படின்னு டராண்டினா திட்டுறா. ஹெல்ப்னு தேவைப்படுற எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி லீனா சொல்லவும், நீ சாடு சைன்ட்டு உனக்கு நல்ல ஸ்கில்லா கிடைச்சிருக்குன்னு சொல்லவும், உன் நெக்ரோமன்சி ஸ்கில்லும் தான் மற்றவங்களை காப்பாத்துச்சு அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. இது யாரோட பெட்டாவாச்சே இருக்குமா அப்படின்னு லீனா யோசிக்கிறா. பட் அது இல்லை அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு வானத்தை மறைக்குது. பார்த்தா வானத்துல இருந்து பிளாக் கிளவுட் வழியா தான் மான்ஸ்டர்ஸ் வெளியே வந்துகிட்டு இருக்கு. டக்குன்னு யுவானு ஃபிளவர் ஹேட்டா அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. யுவான் அதை கட்டி போடுறான். அசால்ட்டா அந்த வைன்ஸை வச்சே அதை பீஸ் பீஸ் ஆக்கியிருந்தான்.
இது
அதுக்கான நேரம் தானே அப்படின்னு ஃபிளவர் ஹேட் ரொம்பவே ஜாலியா இருக்கா. சீக்கிரம் எல்லாரும் கத்தீட்ரலுக்கு போங்க, அங்கதான் சேஃபா இருப்பீங்கன்னு ஃபிளவர் ஹேட் சொல்றா. ஏன்னா அந்த இடத்துல ஒரு பேரியர் மெக்கானிசம் இருக்கு, மான்ஸ்டர்ஸ் கிட்டே இருந்து அதை அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணும். இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கே தெரியாதேன்னு டராண்டினா சொன்னா, நான் அதை புக்ல படிச்சேன் அப்படின்னு சொல்லி ஃபிளவர் ஹேட் சொல்றா. உங்க ரெண்டு பேருக்கும் பனிஷ்மெண்ட் இருக்கு, பட் இந்த சிட்டியை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு டராண்டினா உன்னோட ஹெல்ப் தேவை அப்படின்னு சொல்லி ஃபிளவர் ஹேட் கூட்டிட்டு போறா. அந்த பிளாக் கலர் ஃபாக் வந்துட்டு அந்த ஃபேரி ஸ்டோன்ல இருந்தா வருதுன்னு ஃபிளவர் ஹேட் சொல்லவும், பட் அதுதான் மான்ஸ்டர்ஸ் வராம இந்த சிட்டியை ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படின்னு டராண்டினா சொன்னா, அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு வாங்க போய் நம்ம தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி போட் எடுத்துட்டு ஃபிளவர் ஹேட் அது கிட்ட போகணும்னு நினைக்கிறா. இங்க கத்திரிட்டல்லையும் அந்த பேரியர் ஆக்டிவேட் ஆகுது.
அப்படிதான் ஸ்கில்டு பீப்புள் சீக்கிரமே இந்த இடத்துக்கு வாங்கன்னு அந்த எல்ஃபோ அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அங்க நம்ம ஹீரோ நைட்டு விடாம ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான் அப்படிங்கிறத நமக்கு காமிக்கிறாங்க. நீ கேட்ட எல்லா மெட்டீரியல்ஸையும் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு மோனிகா அப்பா வாட்ட போய் கொடுக்குறாரு.
இங்க
மோனிகாவும் நம்ம ஹீரோக்கான பெர்ஃபெக்ட் ஸ்வாடை மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. நம்ம ஹீரோவோட புதுசா வரப்போற ஸ்கில்லையோ தாங்குற மாதிரி அந்த ஸ்வாட் இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் மோனிகா உட்காந்து அதை செஞ்சுட்டு இருக்கா. அவனோட ட்ரீம்க்காக லைட் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்றான். நானும் அதே மாதிரி இருக்க வேணாமா அப்படின்னு சொல்லி மோனிகா கேட்கவும் இது தாராளமா பண்ணு அப்படின்னு உங்க அப்பாவும் சொல்றாரு.
சரி.
மிஸ் ஃபிளவர் ஹேட்டிங்க என்ன நடக்குது அப்படின்னு லீனா கேட்கறா. இந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையும் சமன் பண்ணிட்டு இருக்கிறதே அந்த ஃபேரி ஸ்டோன் தான் சொல்லவும், அந்த கிறிஸ்டல் மான்ஸ்டரை கிட்டேயே நெருங்க விடாதே, அப்புறம் எப்படி இது பாசிபிள்னு நெரண்டு நான் கேட்டா, மேபி யாராச்சும் அவங்களோட ஸ்கில்லை யூஸ் பண்ணி அந்த மான்ஸ்டர்ஸை அட்ராக்ட் பண்ற மாதிரியான ஸ்டோனா மாத்திருந்தா அந்த ஃபேரி ஸ்டோனை நம்ம டெஸ்ட்ராய் பண்ணா போதும் அப்படின்னு சொல்லி ஃபிளவர் ஹேட் சொல்றா. ஆயிரம் வருஷம் அந்த லேண்டோட ப்ரொடெக்டரா அது இருக்கு, அதை டெஸ்ட்ராய் பண்ணக்கூடாதுன்னு டெராண்டினா சொல்லவும், கிரைம் பண்ற நீ எப்போ இந்த மாதிரி அத்தினாக்கு லாயலா இருக்க ஆரம்பிச்ச அப்படின்னு ஃபிளவர் ஹேட் கேட்கறா.
நான்
ஒன்னும் இந்த சிட்டிக்கெல்லாம் லாயலா இல்ல, ஃபேரி ஸ்டோன் போயிடுச்சுன்னா டான்சர்ஸ் அவங்க மதிப்பை இழந்துருவாங்க அப்படின்னு டெராண்டினா சொல்லவும், அந்த ஸ்டோனை டெஸ்ட்ராய் பண்றதை தவிர்த்து வர வழி இல்ல, உன்கிட்ட வேற ஆப்ஷன் இருந்தா சொல்லு அப்படின்னு ஃபிளவர் ஹேட் கேட்கறா. எதுவும் சொல்ல முடியாம டெராண்டினாவும் அந்த பிளானுக்கு ஒத்துக்கிறா. அந்த ஃபேரி ஸ்டோனை தான் டெஸ்ட்ராய் பண்ணுமா லீனா பாத்துட்டு இருக்கும்போது, அட அந்த லேடி சொன்ன மாதிரியே நீங்க டயத்துக்கு இந்த இடத்துக்கு வந்துட்டீங்களே அப்படின்னு அந்த எல்ஃப் சொல்லவும், நீங்க தான் இதோட மாஸ்டர் மைண்டான் ஃபிளவர் ஹேட் கேட்கறா. பிளாக் ஃபாக் வழியா அந்த எல்ஃப் ஒரு மான்ஸ்டர் சமன் பண்ண வந்தா மயஸ்மாவை வச்சு அந்த போர்ட்டலை ஓப்பன் பண்றாங்கன்னு இவங்க பாக்குறாங்க.
பண்றா.
அந்த மான்ஸ்டரை தாண்டி அந்த மயஸ்மாவை கண்ட்ரோல் பண்றவனை போயிட்டு லீனா அட்டாக் பண்றா. பார்த்தா அது அவனோட உண்மையான உருவமே இல்லை. இப்போ அவனோட உண்மையான உருவத்துக்கு அவன் வரான். என் பேரு ஆர்கோஸ், பழி வாங்கணும்னு தான் நான் இங்க வந்திருக்கேன், எனக்கான லேண்டை நான் எடுத்துக்கிட வந்திருக்கேன் அப்படின்னு அவன் சொல்றான். இவன் நிறைய டீமன்ஸை ஒரே நேரத்துல அவன் அந்த இடத்துக்கு சமன் பண்றான். நம்ம அந்த ஃபேரி ஸ்டோனை டெஸ்ட்ராய் பண்ணாதான் சீக்கிரம் இதை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. டெராண்டினா ஒருத்தி மட்டும் பறக்கிற மான்ஸ்டர் கண்ட்ரோல் பண்ணி தப்பிச்சிருந்தா. பட் மத்த யாராலையும் தண்ணியில நின்னுக்கிட்டு ஃபைட் பண்ண முடியல. அப்ப லீனா கிட்ட இருக்கிற அந்த யூனிகார்ன் வந்து தண்ணியிலேயே கிறிஸ்டலை கிரியேட் பண்ணுது. ஃபேரி ஸ்டோனுக்கு போக அது ஒரு வழியை கிரியேட் பண்ணுவோம். யார் தான் நீ அப்படின்னு சொல்லி அவ பாக்குறா. ஃபேரி ஸ்டோனை ஒன்னு தொட விட மாட்டேன்னு அந்த டீமன் தடுக்க ட்ரை பண்ணா. ஃபிளவர் ஹார்ட் அவளை அட்டாக் பண்ணுவோம். டக்குன்னு பதிலுக்கு அவனும் ஃபிளவர் ஹார்ட்டை அட்டாக் பண்றான். அவங்கள பத்தி கவலைப்படாதீங்க, பார்க்க குட்டியா இருந்தாலும் அவங்க இன்வெஸ்டிகேஷன் பியூரோட ஹெட் மறந்துடாதீங்கன்னு சொல்லவும் சரி லீனாவும் டாப்பை நோக்கி போய்கிட்டு இருக்கா. உன் ஸ்காலர் ஐ ஸ்கில்லை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், உன் இன்வெஸ்டிகேஷன் ஸ்கில்ஸ் எல்லாம் என்ன தடுத்துறாது அப்படின்னு நம்ம நினைச்சா. இந்த வேர்ல்டுல ஃபர்பிடன் புக்ஸ்ன்னு சில விஷயங்கள் இருக்கு. கிரிமா மேகியாவை பத்தி நீ கேள்விப்பட்டிருக்கியா? மொத்தம் ஃபார்ட்டி எயிட் வால்யூம்ஸ் இருக்கு. அது ரொம்ப டேஞ்சரஸ்னு ஹோலி சிட்டிக்கு அண்டர் கிரவுண்ட்ல வச்சு அதை சீல் பண்ணியிருக்காங்க. பட் வேர்ல்டோட எல்லா புக்ஸையும் என்னால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கிரிமாரோட மேஜிக் யூஸ் பண்ணி ஐஸ் மேஜிக், ஃபயர் மேஜிக்னு எல்லா மேஜிக்கையும் யூஸ் பண்ணி அவ அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. டென்ஷன் ஆகி ஆர்கவோ பெரிய சைஸா சமன் பண்ணா ஈஸியா அதையும் அவ தடுத்துருந்தா. சீக்கிரம் அந்த ஃபேரி ஸ்டோனை டெஸ்ட்ராய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவ சொல்றா.
இதை
டெஸ்ட்ராய் பண்றா, அப்புறம் அந்த சிட்டியை யார் ப்ரொடெக்ட் பண்ணுவா அப்படின்னு டெராண்டினா கேக்குறா. எது கரெக்டான சாய்ஸ் அப்படின்னு லீனாக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. லீனா நல்லா யோசிச்சு பாரு, முடிவை நீ தான் எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி ஃப்ளவர் ஹார்ட் வந்து சொல்றா. லைட் இந்த இடத்துல இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பான், நான் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் கிடையாது ஆனா அப்படின்னு சொல்லி டெராண்டினா இதுக்கான பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு லீனா வந்து இந்த ஃபேரி ஸ்டோனை டெஸ்ட்ராய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கா. லீனாவோ ஸ்வாட் சயின்டிஸ்ட் ஸ்கில்லை யூஸ் பண்ணி அந்த ஃபேரி ஸ்டோனை வந்து டெஸ்ட்ராய் பண்றா. நீ இந்த ஃபேரி ஸ்டோனை டெஸ்ட்ராய் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல, ஆனா ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, என்னோட லாஸ்ட் சமனை நான் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த டீமன் சொல்றான். பார்த்தா கீழே இருந்து தண்ணியெல்லாம் மேலே பார்க்க போகுது. வானத்துல ஒரு ரொம்பவே பெரிய சைஸ்ல ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆயிருக்கு. இதுதான் என்னோட ஃபைனல் மான்ஸ்டர்னு அந்த டீமன் சொல்றான். பார்த்தா இது இன்னொரு விக்கெட் டிராகன். டராண்டினா சமன் பண்ண அந்த விக்கெட் டிராகன் மாதிரி இல்லாம இது டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்கு. அதோட டார்கெட்டே அந்த சிட்டியை அழிச்சு டெஸ்ட்ராய் பண்றது தான். டான்ஸ் தியேட்டர் டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி டராண்டினா வருத்தப்படுறா. சிட்டியோட சேர்ந்து நீங்களும் டெஸ்ட்ராய் ஆக போறீங்க நம்ம வெள்ளத்தனமா சிரிச்சிட்டு இருக்கான்.
இந்த
விக்கெட் டிராகனை எப்படி தோக்கடிக்கிறது அப்படின்னு சொல்லி லீனா ஷாக்கிங்கா பார்த்து, டராண்டினா உன் ஸ்ட்ரென்த் எனக்கு தேவை, நம்ம சேர்ந்து இந்த சிட்டியை ப்ரொடெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி லீனா சொல்றா. பட் அவளுக்கே கை நடுங்கிட்டு தான் இருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த டிராகன் கூட ஃபைட் பண்றதுக்கு ரெடியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. லாஸ்ட் டைமே வந்து நம்ம ஹீரோ அந்த விக்கெட் டிராகனை தோக்கடிச்சிருக்க மாட்டான், ஐ மீன் கொன்றிருக்க மாட்டான். ஸ்லீப் பிக்ஸை யூஸ் பண்ணி ஜஸ்ட் அதை தூங்க தான் வச்சிருப்பான். ஸோ அதனால தான் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த விக்கெட் டிராகன் தப்பிச்சு போயிடுச்சு. அதை தான் இப்போ இந்த ஃப்ளவர் ஹேட் தேடிட்டு இருந்தா. இப்போ இன்னொரு ஒரு விக்கெட் டிராகன் வந்துடுச்சு. நம்ம ஹீரோ அங்கே இருந்தா வச்சு ஸ்லீப் பிக்ஸி யூஸ் பண்ணியிருப்பான். இவங்க தனியாக எப்படி சமாளிக்க போறாங்க, என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.